ஆதியே துணை. எமபடரடிபடுகோடாயிதக்கூர் தொடர்ச்சி. வாக்கியம் 8. அனுக்கிரகம் என்பது நினைவிற்கும் கேள்விக்கும் எட்டப்படாதது. ஆனால் நீ அனுக்கிரகிக்க வேணுமென்று கேட்பது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு வேஷ்டியை நீட்டி பாலை ஊற்றுங்கள் என்று சொன்னது போல இருக்கிறது. இந்த கதியில் உலகமே ஆகிவிட்டது. நீ அனுக்கிரகம் என்பதை என்ன நினைத்து கொண்டாய்? குறைபாடில்லாமல் உன் மனைவி லக்ஷ்மியாகவும் மகாராஜியாகவும் நீடூழி காலம் வாழ்க என்று சொல்வார்களே, அது மாதிரியான ஒன்றைத்தான் உனது எண்ணம் நினைத்தது. ஆனால் நிஜமான அனுக்கிரகம் செய்வதென்பது அவ்வளவு சுலபமாக வாயால் சொல்லிவிடுவதல்ல. நிசமாக அனுக்கிரகிப்பாரே அந்த எல்லையை அடைந்த நாளல்லாது அதன் உண்மை பொருள் யாருக்கும் விளங்காது. உன்னை பிடித்த சனியனாகிய கிரகத்தை அணு அணுவாக பீத்தெறிந்து விட்டு கோடி சூரிய பிரகாச பூநூலை பிரம்ம முடியுடனே தரிப்பிப்பார்களே, அதுதான் அனுக்கிரகம். நிசமாக அனுக்கிரகிப்பாரே அந்த எல்லையை அடைந்த நாளல்லது அதன் உண்மை பொருள் யாருக்கும் விளங்காது. உன்னை பிடித்த சனியனாகிய கிரகத்தை அணு அணுவாக பீத்தெறிந்துவிட்டு கோடி சூரிய பிரகாச பூநூலை பிரம்ம முடியுடனே தரிப்பிப்பார்களே, அதுதான் அனுக்கிரகம். கிரகத்தின் வல்லமை அணுகூட அணுகாமல் சங்கரிப்பார்களே, அந்த செயலே அனுக்கிரகம். அதை செய்பவர்களே அனுக்கிரகன் குரு என்று மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.